வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். உச்சநீதிமன்ற தீர்ப்பின் காரணத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணங்களில் ஒன்றாக ஆதார் அடையாள அட்டையை சேர்த்து கொண்ட தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்துடன் முடிவுக்கு வராத ராகுல் காந்தியின் மோதல் என்ன நடக்கிறது? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டில் பேசும்போது காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்திக்கு பாராட்டு தெரிவித்திருந்தார் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின். தேர்தல் ஆணையத்தை சங்கடத்திற்குள்ளாக்கும் வகையில் ராகுல் காந்தி மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்குத்தான் இந்த பாராட்டு. தேர்தல் ஆணையத்தின் தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த செயலாக்கம் என்பது பீகார் மாநிலத்தில் பெரிய சர்ச்சையை உண்டாக்கிய நிலையில் சர்ச்சை உண்டாக மூல காரணமாக இருந்தவர் ராகுல் காந்தி. பாஜகவும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து வாக்கு திருட்டில் ஈடுபடுகின்றன என்ற ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டு நாடு முழுக்கவே இன்னமும் எதிரொலித்து கொண்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல், மகாராஷ்டிர மாநில சட்டமன்ற தேர்தல் போன்றவைகளில் தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் பற்றிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் போன்றவைகளோடு இனிதான் தேர்தல் வரப்போகிறது என்ற நிலையில் இருக்கும் பீகார் மாநிலமும் சர்ச்சையில் சிக்கி இருக்கிறது. பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலின் நெருக்கத்தில் தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட தீவிர வாக்காளர் திருத்த செயலாக்கம் பெரும் சர்ச்சையாகி போயிருக்கிறது. அந்த மாநிலத்தில் தீவிர வாக்காளர் திருத்த செயலாக்கத்தை நடத்தி முடித்த தேர்தல் ஆணையம் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக அறிவிக்க பிரச்சினை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் செயலாக்க வாக்குரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கு 11 ஆவணங்களை பட்டியலிட்டு அறிவித்தது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் அறிவித்த ஆவணங்களின் பட்டியலில் ஆதார் அடையாள அட்டை இடம்பெறவில்லை. பிரச்சினை இங்கேதான் மையம் கொண்டது. ஆதார் அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணம் இல்லை என்கிற போது ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவண பட்டியலில் இருக்கும் மற்றவைகள் சாமானியர்களிடம் இருப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு என்ற அடிப்படையில் பிரச்சனையின் தீவிரம் அதிகரித்தது. பிரச்சினை உச்ச நீதிமன்றத்திற்கும் சென்றுவிட தீர்ப்பு வெளியானது. பீகார் மாநிலத்தில் தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த செயலாக்கத்தின் மூலம் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்களை வெளியிட உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்ட வாக்காளர்கள் மற்றும் அவர்கள் நீக்கப்பட்டதற்கான காரணங்களையும் தெரிவிக்க வேண்டுமென உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஆகையால் வேறு வழியில்லாமல் நீக்கப்பட்ட வாக்காளர்களின் விவரங்களை வெளியிட்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். வாக்காளர் பட்டியலில் பெயர் விடுபட்டிருந்தால் சம்பந்தப்பட்ட நபர் தனது கோரிக்கையை ஆதார் அடையாள அட்டையின் நகலுடன் விண்ணப்பிக்கலாம் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவுபடுத்த ஆதார் அடையாள அட்டையை ஏற்றுக்கொள்ளப்படும் ஆவணமாக அறிவித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். ஆதார் அடையாள அட்டை தொடர்பான இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது.
காரணம், ஒருவரிடம் ஆதார் அடையாள அட்டை இருந்தும் அவர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருந்தால் இனி ஆதார் அடையாள அட்டை நகலுடன் விண்ணப்பித்து மீண்டும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியும். இதற்கிடையில் வாக்குகள் திருடப்படுகின்றன என்ற குற்றச்சாட்டு சம்பந்தமாக தங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பது போல அறிக்கை வெளியிட்டிருந்தது தேர்தல் ஆணையம். ஒவ்வொரு முறையும் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் செய்யும் போது வரைவு வாக்காளர் பட்டியல் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வழங்கப்படுகின்றன என்று விளக்கம் கொடுக்கும் தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை பட்டியலை சரிபார்க்க கால அவகாசமும் கொடுக்கப்படுகிறது என்றும் விளக்கம் சொல்கிறது. வாக்காளர் பட்டியலில் தவறுகள் இருந்தால் அப்போதே சுட்டிக்காட்டாமல் பொறுப்பற்ற தன்மையில் இருந்த அரசியல் கட்சிகளும் தனி நபர்களும் இப்போது தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்கிறார்கள் என்றும் குறிப்பிடுகிறது தேர்தல் ஆணையத்தின் அறிக்கை. தனி நபர்கள் என்று தேர்தல் ஆணையம் யாரை சொல்ல வருகிறது என்பதை புரிந்து கொள்வது எளிதுதான். ராகுல் காந்தி தான் அந்த தனி நபர். பிரச்சனை பெரிதாகி போன நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பையும் நடத்தியது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்திற்கு கட்சி பாகுபாடு கிடையாது என்று தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு சொன்ன தேர்தல் ஆணையர் ராகுல் காந்தியை விட்டு வைக்கவில்லை. ஆதாரங்களை கையெழுத்திட்டு ராகுல் காந்தி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றார் அவர். இல்லை என்றால் ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறார் அவர். இதற்கெல்லாம் ஒரு வாரம் கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. ராகுல் காந்தி உடன்பட்டு வரவில்லை என்றால் வழக்கு தொடரப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார் தலைமை தேர்தல் ஆணையர். ஆதாரங்களை கையெழுத்திட்டு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று ராகுல் காந்தியை ஏற்கனவே கேட்டுக்கொண்டிருந்தது தேர்தல் ஆணையம். பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய முடியாது, மன்னிப்பும் கேட்க முடியாது என்று அப்போதே பதில் சொல்லிவிட்டார் ராகுல் காந்தி. அவர் தனது முடிவிலிருந்து மாறுவது போன்ற அறிகுறி எதுவும் இப்போது வரையில் தென்படவில்லை. பீகார் மாநிலத்தில் வாக்காளர் அதிகார யாத்திரை என்ற பெயரில் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவுடன் இணைந்து பயணம் மேற்கொள்ள போய்விட்டார் ராகுல் காந்தி. காலம் மாறும், அப்போது தவறு செய்யும் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று தேர்தல் ஆணையத்தை நோக்கி மேற்கொண்டும் வார்த்தை கணைகளை வீசுகிறார் ராகுல் காந்தி. அதே நேரத்தில் தங்கள் மீது பிரயோகிக்கப்படும் தேர்தல் திருட்டு என்ற வார்த்தைகளை ஜீரணிக்க முடியாமல் தேர்தல் ஆணையம் தவிப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகையால் தான் தேர்தல் திருட்டு என்று சொல்வதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது அந்த ஜனநாயக அமைப்பு. வாக்கு திருட்டு என்ற வார்த்தை பிரயோகம் கோடிக்கணக்கான வாக்காளர்கள் மற்றும் லட்சக்கணக்கான ஊழியர்களின் நேர்மையின் மீதான தாக்குதல் என்று கொந்தளிக்கிறது தேர்தல் ஆணையம். ஆனால் தேர்தல் ஆணையத்தை பற்றிய எவ்வித கவலையும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்தை பற்றி விமர்சிக்கும் வகையில் காணொலி காட்சிகளை வெளியிட்டு விளம்பரம் செய்கிறது காங்கிரஸ். தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டு சேர்ந்து தேர்தலில் முறைகேடு செய்திருக்கின்றன என்ற குற்றச்சாட்டை பொறுத்தளவில் அதன் தன்மையை இரண்டு வகையாக பிரிக்க வேண்டியதிருக்கிறது.
போலி வாக்காளர்களை பெருமளவு சேர்த்து அவர்களை பாஜகவுக்கு சாதகமான வகையில் வாக்களிக்க செய்திருக்கிறார்கள் என்பது ஒன்று. இது முதல் வகை. மக்களவைத் தேர்தல், மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் உள்பட கடந்து போன தேர்தல்களில் இயல்புக்கு மாறாக வாக்காளர்கள் அதிகரித்திருக்கிறார்கள், அவர்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு முதல் வகையில் வருகிறது. இரண்டாவது வகை குற்றச்சாட்டில் யாரெல்லாம் தங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள் என்று ஆளும் கட்சி நினைக்கிறதோ அவர்களை திட்டமிட்டு நீக்குவது என்ற திட்டத்தின் அடிப்படையில் வருகிறது. வாக்களிக்க தகுதி இருந்தும் அவர்களை பட்டியலில் இருந்து நீக்கி வாக்களிக்க விடாமல் தடுப்பதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் வெற்றி வாய்ப்பை குறைக்க முடியும் என்று தேர்தல் ஆணையம் நினைக்கிறது என்பது குற்றச்சாட்டின் சாராம்சம். முதல் வகை மற்றும் இரண்டாவது வகை குற்றச்சாட்டு இரண்டிலுமே லாபம் அடைந்தது மற்றும் லாபம் அடையப் போவது பாஜக தான் என்பது பொதுவான அம்சம். இதில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் போன்றவைகள் கடந்து போனவைகள். கடந்து போன தேர்தல்களில் நிகழ்ந்ததாக சொல்லப்படும் குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகுமா என்பதற்கெல்லாம் இப்போது பதில் தெரியாது. வாக்காளர்கள் திட்டமிட்டு நீக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்படும் பீகார் மாநிலம் சம்பந்தப்படும் இரண்டாவது வகையில் பீகார் மாநிலத்திற்கு இனிமேல்தான் தேர்தல் வர இருக்கிறது. பீகார் மாநிலத்தை குறிப்பிட்டுத்தான் வாக்காளர் நீக்கம் சம்பந்தமான வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. தீர்ப்பும் வந்திருக்கிறது. தீர்ப்பின் தொடர்ச்சியாக நீக்கப்பட்ட வாக்காளர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஆதார் அடையாள அட்டை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் அறிவித்திருக்கிறது. ஆக எல்லா காரியங்களையும் தான் முடிவு செய்கிறபடியே நடத்தி கொள்ள முடியும் என்று தேர்தல் ஆணையம் நினைத்து கொண்டிருந்தால் அந்த நினைப்பு தவறு என்றாகிவிட்டது. நீதிமன்றத்தால் தேர்தல் ஆணையத்திற்கு ஏதோ ஒரு வகையில் முட்டுக்கட்டை விழுந்திருக்கிறது என்ற இன்றைய நிலவரம் எதிர்க்கட்சிகளுக்கு ஆறுதல் அளிப்பதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த பிரச்சனையின் தாக்கம் பீகார் தேர்தலில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.